அமேசான் காடு இது உயிருக்கு ஆபத்தான ஒரு இடம். இதனை பூமியின் நுரையீரல் என்றும் அழைக்கின்றனர். ஏனெனில் இந்த காட்டிலிருந்து நாம் 20% ஆக்சிஜன் பெறுகிறோம். இந்த காடு சுமார் 70 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. அது வங்காளதேசம் போன்ற 36 நாடுகள் அடங்கும் அளவுக்கு பெரியது. இந்த காடு அழகாக தோன்றினாலும் அதைவிட மிகவும் மர்மமானதும் பயங்கரமானதும் ஆகும். இங்கே ஜாகுவார் மற்றும் கிரீன் அனகொண்டா போன்ற அபாயகரமான ஜீவிகள் வாழ்கின்றன. அவை சில நொடிகளில் மனிதரை கொன்றுவிடும் சக்தி கொண்டவை. இந்த காடு மிகவும் அடர்ந்தாக இருப்பதால் மழைத்துளிகள் தரையில் செல்வதற்கு 10 நிமிடங்கள் ஆகும். மேலும் இங்கே 30 லட்சம் அசாதாரண உயிரினங்கள் வாழ்கின்றன. இதுவரை மனிதர்கள் காணாத மற்றும் கேட்காத சில விசித்திரமான ஜீவிகளும் இங்கே இருக்கின்றன. நீங்கள் இந்த காடுக்கு செல்ல விரும்புகிறீர்களா? கமெண்டில் உங்கள் கருத்தை தெரிவிக்க.